அண்டார்டிகாவின் பனிக்குள் இருந்து வரும் பயங்கரமான ஒலியை ஆராய்ச்சியாளர்கள் கேட்டபோது அதிர்ச்சி அடைந்தனர். அவர்கள் உண்மையில் முற்றிலும் வேறொரு விஷயத்தை படிப்பதில் பிஸியாக இருந்தனர். ஆனால் அந்த குளிர்ச்சியான ஒலி எல்லாவற்றையும் மாற்றி ஒரு புதிய சிந்தனை வரிசையை உருவாக்கியது. இன்றைய வண்டர் ஃபாக்ஸ் அத்தியாயத்தில் நாம் அண்டார்டிகாவின் மர்மங்களுக்குள் கவிழ்கிறோம். நாம் அண்டார்டிகாவை கண்டுபிடித்த பிறகு அதன் மர்மங்களில் நாங்கள் மூழ்கிவிட்டோம். இந்த பனிக்கொண்ட கண்டம் ஐரோப்பாவை விட எழுபதுக்கு விழுக்காடுகள் பெரியது. சுமார் பதிமூன்று புள்ளி ஆறு மில்லியன் சதுர கிலோமீட்டர்கள் வரை பரவியுள்ளது. அண்டார்டிகா பூமியில் குறைந்த படிப்பாய்வு செய்யப்பட்ட ஒரே கண்டமாகும். ஏன் என்று நாங்கள் அனைவரும் அறிவோம். அண்டார்டிகாவின் கடுமையான சூழல்கள் ஆராய்ச்சியை மிகவும் கடினமாக்குகின்றன. உலகம் முழுவதிலிருந்தும் அனைத்து பனியையும் சேகரித்தாலும் பெரிய பனிச்சரிவுகள் முதல் பனிக்கூடிய மலைகளுக்கு இது அண்டார்டிகாவின் பனியின் பத்து சதவீதத்திற்கு மட்டுமே சமமாக இருக்கும். இப்போது நீங்கள் அண்டார்டிகா குளிர் படலம் எவ்வளவு பெரிது என்று கற்பனை செய்யலாம். கடந்த சில மில்லியன் ஆண்டுகளாக இங்கு பனிக்கட்டி தொடர்ச்சியாக சேர்ந்து வருகிறது. பல இடங்களில் இது நான்கு புள்ளி ஏழு கிலோமீட்டர் ஆழம் உள்ளது. அது ஒரு மேல் ஒருவரின் மேல் ஐந்து புர்ஜ் கலைஃபாக கட்ட போதுமான ஆழம். அதே நேரத்தில் மேற்பரப்பை தொடாது. வயதான ஆண்டுகளில் பனியில் அடைக்கப்பட்ட பல ரகசியங்கள் வெளிப்பட்டுள்ளன. இன்றும் ஆராய்ச்சியாளர்கள் அண்டார்டிகாவின் மர்மங்களை வெளியிட முயற்சிக்கையில் தங்கள் உயிரை காக்கின்றனர். இந்த வீடியோவில் நாம் அந்த நான்கு விசித்திரமான கண்டுபிடிப்புகளை வெளிப்படுத்துகிறோம். நம்பர் நான்கு, பிரமிட். அண்டார்டிகாவை சார்ந்தால் புவியியலாளர்களிடம் பல முரண்பாடான கருத்துகள் உள்ளன. சிலர் இதன் சூழ்நிலைகள் எந்த பழங்கால மனித நாகரிகத்திற்கும் உயிர் வாழ முடியாது என நம்புகிறார்கள். ஆனால் மற்றவர்கள் வெளிநாட்டு நாகரிகம் அண்டார்டிகாவுடன் தொடர்பு கொண்டிருக்கலாம் என்று நம்புகின்றனர். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் செயற்கைக்கோள் காட்சிகள் உலகத்தை அதிர்ச்சியடையச் செய்த ஒன்றை பதிவு செய்தது. கரையும் பனியிலிருந்து ஒரு பீரமிட் போன்ற கட்டிடம் வெளிப்படுவது கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த படம் ஆராய்ச்சியாளர்களிடையே புதிய சர்ச்சையை தூண்டியது. மேலிருந்து பார்க்கும்போது அது எகிப்தின் பீரமிடுகளை மிகவும் ஒத்ததாக தெரிகிறது. இந்த மர்மமான கட்டிடத்தின் ஒவ்வொரு பக்கமும் சுமார் இரண்டு கிலோமீட்டர் நீளமுள்ளது. ஒப்பீட்டிற்காக எகிப்தின் மிகப்பெரிய பீரமிடான கிசாவின் மகா பீரமிட் எழுநூற்று ஐம்பது அடி அல்லது இருநூற்று இருபது மீட்டர் உயரம் கொண்டது. அதனால்தான் பலர் இது ஒரு இயற்கை உருவாக்கம் அல்ல என்று நம்புகின்றனர். இது ஒரு பண்டைய நாகரிகம் கட்டிய பீரமிடாக இருக்கலாம். அது உண்மையெனில் அண்டார்டிகாவின் விசாலமான நிலத்தில் மேலும் பல பீரமிடுகள் மறைந்திருக்கும் வாய்ப்புள்ளது. இப்போது இந்த கோட்பாட்டை ஒரு கணம் உண்மையாக ஏற்றுக்கொண்டால் பல கேள்விகள் எழுகின்றன. இவர்கள் யார்? எவ்வளவு கடும் குளிரில் இவ்வாறான ஒன்றை அவர்கள் எப்படி கட்டினார்கள்? அண்டார்டிகாவிலிருந்து கிடைத்த பனிக்கருவிழை மாதிரிகள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையானவை என்பதை நாங்கள் அறிவோம். அது அண்டார்டிகா கோடிக்கணக்கான ஆண்டுகளாக உறைந்துள்ளது என்பதையும் வாழ்க்கையின் இருப்பு மிகவும் சாத்தியமற்றது என்பதையும் காட்டுகிறது. இரண்டாயிரத்து பதினேழு இல் ஜெர்மன் புவியியலாளர்கள் குழு அண்டார்டிகாவின் பல்வேறு பகுதிகளில் கருவிழை துளையிடலை மேற்கொண்டனர். முடிவுகள் அதிர்ச்சிகரமாக இருந்தன. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பனிக்குள் சிக்கியிருந்த தாவரங்களும் மரங்களும் ஆகியவற்றின் மாதிரிகளை அவர்கள் கண்டுபிடித்தனர். இன்னும் அதிர்ச்சியளிப்பது என்ன தெரியுமா? இத்தாவரங்கள் பொதுவாக வெப்பமண்டல மழைக்காடுகளில் காணப்படுவோரைப் போன்றவை. சுமார் பதினொன்று ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கடைசி பனிக்காலத்தில் அண்டார்டிகா முழுவதுமாக உறைந்திருக்கவில்லை என்று விஞ்ஞானிகள் நம்புகிறார்கள். அதன் சில பகுதிகளில் காடுகள் இருந்திருக்கலாம். மேலும் வாழ்க்கையின் சாத்தியம் மிகவும் உண்மையானது. ஆனால் உண்மையான மர்மம் என்னவென்றால், அந்த செயற்கைக்கோள் படங்களில் நாம் காண்பது உண்மையில் ஒரு பாமரமா? அங்கு யாரும் சென்று தரையில் அதை உறுதிப்படுத்தவில்லை. இன்னும் ஒரு விஷயம் நிச்சயம், ஒரு காலத்தில் அண்டார்டிகா பசுமையாகவும் உயிருடன் இருந்தது. எண் மூன்று, விசித்திரமான சத்தம். இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு அண்டார்டிகாவில் இருந்து ஒரு பெரிய பனிக்கட்டி உடைந்து கடலில் விழுந்தது. லார்சன் பி என அழைக்கப்பட்ட இந்த பனிக்கட்டி சுமார் மூன்றாயிரத்து இருநூற்று ஐம்பது சதுர கிலோமீட்டர் பரப்பளவிலும் இருநூற்று இருபது மீட்டர் தடிமனாகவும் இருந்தது. அது கடலுடன் கலந்ததும் வேகமாக உருகியது. இதனால் கடல் மட்டம் திடீரென உயர்ந்தது. ஆராய்ச்சியாளர்கள் இது கண்டத்திலிருந்து பிரிந்ததற்கு முக்கிய காரணம் உலக வெப்பமயமாதல் என்று சந்தேகித்தனர். இதே போன்ற பேரழிவை தடுக்கவும் கடல் மட்டம் உயர்வை கண்காணிக்கவும் விஞ்ஞானிகள் குழு அண்டார்டிகாவின் வடக்கு பகுதியில் உள்ள ராஸ் பனிக்கட்டையை ஆய்வு செய்யச் சென்றது. அவர்கள் பனிக்குள் ஆழமாக முப்பத்தி நான்கு மிக உணர்திறன் மிக்க உணரிகளை பொருத்தினர். இந்த மிகப்பெரிய பனிக்கட்டிகள் ஏன் உடைந்து விடுகின்றன என்பதை உண்மையாக புரிந்து கொள்வதும் அதை எவ்வாறு தடுக்க வேண்டும் என்பதையும் கண்டுபிடிப்பதே குறிக்கோள். பாலைவனங்களில் மணல் மேடுகள் இருப்பது போல அண்டார்டிகாவில் பனிப்படலங்களை தாங்கி நிற்கும் பனிப்பாறைகள் உள்ளன. இந்த உணரிகளை பயன்படுத்தி விஞ்ஞானிகள் பனிப்படலத்தின் இயற்பியல் அமைப்பு மற்றும் பண்புகளை ஆய்வு செய்தனர். ஆனால் அவர்கள் பெற்ற முடிவுகள் முழு அறிவியல் சமூகத்தையும் அதிர்ச்சியடைய வைத்தன. அந்த உணரிகள் நம்ப முடியாத ஒன்றை வெளிப்படுத்தின. ராஸ் பனிப்படலம் எப்போதும் தானாக அதிர்கிறது. மேலும் அதன் உள்ளிருந்து ஒரு விசித்திரமான ஒலி வருகிறது. அந்த ஒலியின் அதிர்வெண் வெறும் ஐந்து ஹெர்ட்ஸ். அது மனித காதால் கேட்க முடியாத அளவு தாழ்வானது. சிறப்பு கருவிகள் இல்லாமல் கேட்க முடியாது. ஆனால் தரவு ஒரு வகையான சக்தி வேலை செய்கிறது என்று வலுவாக கூறியது.
இது இந்த மிகப்பெரிய பனிப்படலத்தை இடைவிடாமல் அதிரச் செய்கிறது. சில மாதங்களுக்குப் பிறகு ஆராய்ச்சியாளர்கள் அந்த அதிர்வில் நுண்ணிய மாற்றங்களை கண்டறியத் தொடங்கினர். அவர்கள் பனியிலிருந்து வரும் ஒலி காலநிலையின் மாற்றங்களுடன் மாறுவதையும் கவனித்தனர். இறுதியில் அந்த மர்மமான ஒலி ராஸ் பனிப்படலத்தின் மீது வீசும் காற்றால் ஏற்பட்டது என்று உறுதிப்படுத்தப்பட்டது. சக்தி வாய்ந்த அண்டார்டிக் காற்றின் திசை மாறிய போது பனியில் இருந்து வரும் ஒலியும் மாறியது. இது விசில் போலவே செயல்படுகிறது. காற்று அதிகமாகவோ குறைவாகவோ இருந்தால் சுருதி மாறும். இன்று ஆராய்ச்சியாளர்கள் இந்த ஒலிகளை பயன்படுத்தி பனிப்பீடத்தின் உள்ளே என்ன நடக்கிறது என்பதை கண்காணிக்கிறார்கள். அது எவ்வளவு நிலையாக உள்ளது மற்றும் அது இன்னும் முக்கிய உடலுடன் இணைக்கப்பட்டுள்ளதா என்பதையும் தெரிந்து கொள்கிறார்கள். எண் இரண்டு. பனிக்குளத்தின் கீழ். அண்டார்டிகாவின் பனிப்படலம் மிகவும் ஆழமாகவும் தடித்ததாகவும் இருப்பதால் அதன் கீழ் எதையாவது கற்பனை செய்வது கிட்டத்தட்ட சாத்தியமற்றது. ஆனால் ஆச்சரியமாக இந்த உறைந்த கண்டத்தின் கீழ் நூற்றுக்கணக்கான ஏரிகளை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். முதல் நிலத்தடி ஏரி பத்தொன்பது எழுபதுகளில் ரேடார் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கண்டுபிடிக்கப்பட்டது. இதுவரை ஆய்வாளர்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக நீர் உறையாமல் இருந்த நானூற்றுக்கும் மேற்பட்ட பனிக்கீழ் ஏரிகளை கண்டறிந்துள்ளனர். இவற்றில் மிகப்பெரியது வோஸ்டோக் ஏரி. இது ரஷ்ய விஞ்ஞானிகளின் குழுவால் கண்டுபிடிக்கப்பட்டது. இது அண்டார்டிகாவின் மிகப்பெரிய ஏரி மட்டுமல்ல, அளவின் அடிப்படையில் உலகின் மூன்றாவது பெரிய ஏரியாகவும் வகிக்கிறது. அறிவியலாளர்கள் மேல்பரப்பில் இருந்து மூன்று மற்றும் அரை கிலோமீட்டர்கள் கீழே உள்ள இந்த ஏரியில் மாதிரிகள் எடுத்தபோது அவர்கள் அதிர்ச்சி அளிக்கும் கண்டுபிடிப்பை செய்தனர். உஷ்ணநிலை மைனஸ் மூன்று டிகிரி செல்சியஸ் இருந்தபோதும் நீர் உறைந்திரவில்லை. இந்த ஏரியின் வயது சுமார் இருபது மில்லியன் ஆண்டுகள் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினாலு ஆய்வாளர்கள் லேக் வில்லன்ஸ் ஏரியில் பூமியில் வேறு எங்கும் காணாத உயிரினங்களை கண்டுபிடித்தனர். இந்த விசித்திரமான உயிரினங்கள் ஒருபோதும் புதிய காற்றை சுவாசித்திருக்கவில்லை அல்லது ஒரு சூரிய ஒளியினை பார்த்திருக்கவில்லை. இல்லாமல் அவர்கள் முழுமையான தனிமையில் உயிர் வாழ்வதை முன்னெடுக்க முடிந்தது. அவர்கள் அதை எப்படி செய்கிறார்கள்? வல்லுநர்கள் நம்புகின்றனர், அவர்களின் முக்கிய சக்தி மூலம் ஏரி அடியில் இருந்து எழும் மீத்தேன் வாயு ஆகும். எண் ஒன்று. மவுண்ட் எரேபஸ். பூமியின் மிகவும் குளிரான இடத்தில் தீ இருக்க முடியுமா? கற்பனை செய்ய கடினம், ஆனால் இது உண்மை. அண்டார்டிகாவில் பல எரிமலைகள் உள்ளன. ரோஸ் தீவில் மட்டும் நான்கு எரிமலைகள் உள்ளன. அவைகளில் ஒன்றான மவுண்ட் எரேபஸ் இன்னும் செயலில் உள்ளது. மூன்று ஆயிரம் எட்டு நூறு மீட்டர்கள் உயரம் கொண்ட இந்த எரிமலை கடந்த பதிமூன்று மில்லியன் ஆண்டுகளாக லாவா எழும்புகிறது. அண்டார்டிகாவில் செயலில் உள்ள எரிமலைகள் இயற்கையின் மிகப்பெரிய அதிர்ச்சிகளில் ஒன்றாகும். இந்த எரிமலை மிகவும் தொலைவில் உள்ளது மற்றும் வானிலை மிகவும் அபாயகரமாக உள்ளது. அதை அடையுவது சுமார் அசாதாரணம். ஆனால் இரண்டாயிரத்து பதிமூன்று இல் ஒரு குழு விஞ்ஞானிகள் மவுண்ட் எரேபஸ் உச்சிக்கு வெற்றிகரமாக அடைந்த முதல் நபர்களாகினர். அவர்கள் அதிர்ச்சியடைந்தனர்.
எரிமலையின் உள்ளே உயிருள்ள சூட்சுமவிகளை கண்டுபிடித்தனர். இந்த விசித்திரமான உயிர் வடிவங்கள் பூமியின் வேறு எந்த இடத்திலும் இல்லை என்று நம்பப்படுகிறது, மட்டும் அண்டார்டிகாவில். இந்த வீடியோவில் நீங்கள் அண்டார்டிகா பற்றி உண்மையாக கண்கொள்ளத்தக்க தகவல்களை கற்றுக்கொண்டீர்கள் என்று நம்புகிறோம். உங்களுக்கு இது சுவாரஸ்யமாக இருந்தால் உங்கள் நண்பர்களுடன் பகிர்வதை மறக்காதீர்கள். கீழே கருத்துகளில் நீங்கள் என்ன நினைத்தீர்கள் என எங்களுக்கு தெரிவியுங்கள். இன்னும் இப்படி போன்ற வீடியோக்களை விரும்பினால் எங்கள் சேனலை சந்தாதாரராகவும் செய்யுங்கள். வீடியோவை பார்த்ததற்கு நன்றி.